Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் அர்ஜுனனின் குறை. ஆசையை அடக்குவது என்பதும் மனசை அடக்குவது என்பதும் ஒன்றுதான். ஏனென்றால் ஆசைகள் முளைக்கிற ஆதார ஸ்தானம் மனஸ்தான். அதை அடக்கவே முடியாமல் அது பலவந்தமாய் ஜீவனை இழுத்து கொண்டு போகிறதே என்று அர்ஜுனன் அழுகிறான். சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்யே வாயோரிவ சுதுஸ்கரம். கிருஷ்ணா, இந்த மனஸ் சஞ்சலமயமாய் இருக்கிறதே, ஜீவனை போட்டு கலக்குகிறதே. மாதி என்றால் கலக்குவது, கடைவது. அமிர்த மதனம் என்பதில் வரும் மத பாற்கடலை கடைந்ததை தானே குறிப்பிடுகிறது. பிரமாதி ரொம்பவும் கலக்குவது, ஜீவனை போட்டு கடைந்து கலக்குகிறது மனசின் எண்ணங்கள். இது ரொம்ப பலமாகவும் உறுதியாகவும் கலக்குகிறது. எப்படி காற்றை பிடித்து நிறுத்தி வைக்க முடியாதோ அப்படியேதான் இந்த மனசையும் பிடித்து அடக்கி வைக்க முடியாது என்றே எனக்கு தோன்றுகிறது என்கிறான் அர்ஜுனன். தஸ்ய இந்த மனசினுடைய நிகிரகம் அடக்கல், வாயோரிவ காற்றை போல, அதாவது காற்றை அடக்கி வைப்பது போல, சுதுஸ்கரம் சாதிக்க முடியாத காரியம் என்று மன்யே நினைக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கண்ணன் சொல்லும் உபாயம். அழுகிற அர்ஜுனனிடம் நீ சொல்கிறார் போல மனோ நிகிரகம் கஷ்டமானதுதான், ஆனாலும் இது சாதிக்கவே முடியாதது இல்லையப்பா என்று பகவான் உற்சாகப்படுத்தி சொல்கிறார். அவன் சொன்னதை ஒப்புக்கொள்கிறார் போலவே சிம்பத்தட்டிக்காக ஆரம்பித்து அப்புறம் அவன் முடியாதது என்று கைவிட பார்க்கிற சாதனையை முடியும்படி பண்ண வழி சொல்லி தருகிறார். ஹோப் கொடுத்து சொல்கிறார். அசம்சயம் மகாபாகோ மனோ துர் நிகிரகம் சலம். சலம் என்றால் சஞ்சலம்தான். சஞ்சலித்து கொண்டே இருக்கும் மனசை அடக்க முடியாததுதான். துர் நிகிரகம் நிகிரகம் செய்வதற்கு முடியாது. அசம்சயம் இதிலே சந்தேகம் இல்லை. அர்ஜுனா, அர்ஜுனனை மகாபாகு என்கிறார். மகாவீரனானதால் அவனுடைய தோள் வலியை குறிக்க மகாபாகு என்று கூப்பிடுகிறார்.
வெளி யுத்தத்திலே போலவே உள் யுத்தத்திலும் அவன் மகாவீரன் ஆகணும் என்ற தாத்பரியம். சந்தேகமில்லாமல் நீ சொன்ன மாதிரிதான் மனஸ் சஞ்சலித்து கொண்டே இருக்கிறது. அதை நிகிரகம் பண்ணுவது லேசில்லைதான் என்று அவன் சொன்னதற்கு ஆமாம் போட்டுவிட்டு அதற்கு பரிகாரமும் சொல்கிறார். ரொம்பவும் முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். அப்பியாசம் வைராக்கியம் என்ற இரண்டில் தீவிரமாயிருந்தாயானால் மனோ நிகிரகம் பண்ணிவிடலாம் என்கிறார். எத்தனை திமிரினாலும் உன்னை திசை தப்பி எத்தனை தரம் இழுத்து கொண்டு போனாலும் சரி, அதற்காக மனசை கட்டுப்படுத்த பிரயாசை எடுக்காமல் விட்டு விடாதே. வெளியிலே ஓடுகிற அதை ஒவ்வொரு தரமும் மறுபடி உன் வழிக்கு இழுத்து கொண்டு வரப்பார். இப்படி விடாமுயற்சியுடன் எதிர்த்து போராடி கொண்டே இருந்தால் அது ஒரு நாள் அடங்கி பணிந்து போக ஆரம்பித்து விடும். எதிடமும் ஆசை வைக்கப்படாது என்ற வைராகிய சிந்தை எத்தனை வழுக்கி விட்டாலும் ஊன்றி நிற்க அப்பியாசம் செய்து கொண்டே இருப்பது ஆகிய இந்த இரண்டால் முடிவிலே ஒரு நாள் ஜெயித்து விடலாம். இப்படி பகவான் ஆறுதலாக பதில் சொல்கிறார். யதோ யதோ நிச்ரதி மனச்சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம்யைதத் ஆத்மன் ஏவ வசம் நயேத். யதோ யதோ எது எதை, அதாவது எந்தெந்த ஆசையை முன்னிட்டு சஞ்சலம் சஞ்சலித்து கொண்டே இருப்பதும் அஸ்திரம் எதிலும் நிலைப்பட்டு நிற்காததுமான மனசானது நிச்சரதி வெளியிலே ஓடிக்கொண்டே இருக்கிறதோ ததஸ்தத அந்த ஒவ்வொரு ஆசையிலிருந்தும் ஏதத் இந்த மனசை நியம்ய இழுத்து அடக்கி ஆத்மனி ஏவ ஆத்மன் ஏவ ஆத்மாவிலேயே வசம் நயேத் வசப்படுத்தி வைக்க வேண்டும். எத்தனை தரம் என்னென்ன ஆசைகளை முன்னிட்டு மனஸ் வெளியில் திரும்ப திரும்ப ஓடினாலும் சரி, ஒவ்வொரு தரமும் அந்த ஆசை ஒவ்வொன்றிலிருந்தும் மனசை திருப்பி கட்டுப்படுத்தி ஆத்மாவிலேயே அடங்கியிருக்க செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.